வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. பிரேம் மேலே தான் சந்தேகப்படுறாங்க. பிரேம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இருக்கிற எல்லாத்தையும் வந்து தங்கச்சிக்காக சீதனமாக கொடுத்ததை அப்படியே வந்து எடுக்கிறாப்புல. எடுத்தது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பித்தலாட்ட வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாறனுக்கு சந்தேகம் வருது. மாறன் வந்து யோசிக்கிறாப்புல, எனக்கு தெரிஞ்சு பிரேம் தான் காரணமாக இருப்பானுன்னு சந்தேகமாக இருக்குது. எப்படி சொல்கிற? அவனோட நடவடிக்கையை மட்டும் பார்க்குறியா? கொஞ்சம் ஓவராக வந்து கூவிக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு இது மாதிரிலாம் கிடையாது, நாங்கள் கொஞ்சமாக வச்சுருந்தாலும் நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறோன்னு ஓவராக தத்துவமாக நியாயமாக பேசுவான். எப்போதும் அநியாயம் பண்ணுறவன் தான். ஒவ்வொரு வாட்டியும் நான் நியாயமானவன் நியாயமானவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அது அவனுக்கு ஒரு பிம்பம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். நல்லவன் எப்படி அவன் நல்லவன்னு சொல்லிக்கிட்டே இருப்பானா? ஆமாம், என்னடா பிரயோஜனம்னு சொல்லிட்டு அவன் தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். ஆனால் இவன் ஓவராக கூவிக்கிட்டு இருக்கான். ஆமாண்டா, நீ சொன்னதுக்கப்புறம் தான்டா எனக்கே வந்து தோணுதுன்னு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா அவனை ஃபாலோ பண்ணால் ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கும்னு நினைக்கிற? கண்டிப்பாக கிடைக்கும், நான் பார்த்துக்கிறேன் அதைன்னு சொல்லி பிரேமையே தெரியாமல் அப்படியே வந்து மாறன் வந்து சூப்பராக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சீதனமாக கொடுத்தது எல்லாத்தையும் பின்பக்கமாக வந்து எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. இதையும் நோட் பண்ணுறாங்க. என்ன இவன் மண்டபத்துக்கு விட்டு பின்பக்கமாக எடுத்துகிட்டு போகிறான், ஒன்றும் புரியலையே. சரி வரட்டும் வரட்டும், எப்படி இருந்தாலும் திருப்பி இந்த பக்கம் வந்து தானே ஆகணும். ஜெகதாம்பாள் கிட்ட வந்து மாட்டி விட்டுறேன். என்கிட்டயே வந்து நான் இருக்கும்போதே இப்படியெல்லாம் கேடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம பிரேம் வந்து வராங்க. அப்பாடா, யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போயாச்சு, திருப்பியும் யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்து வச்சேன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சபையில் ஒட்டுமொத்த பேரும் வந்து நிற்க வைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் மேலே சந்தேகமாக இருக்குது, அவரை பிடிச்சி விசாரிக்கணும். நீங்கள் எல்லாரும் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். தம்பி யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கணேசன் வந்து கேட்குறாங்க. குத்து மதிப்பாக நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல பிரேம் மேலே தான் தப்பு இருக்குது. யார் சொல்கிறீங்க? இங்கே அவர் இருக்காரா? மண்டபத்தை விட்டு போனாப்புல திருப்பியும் வருவாப்புல, கண்டிப்பாக அவர் மாட்டுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்துடுவாங்க, வந்த உடனே உங்களுக்கே தெரியும். ஆ வந்தாச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிரேம வந்து கை காட்டுறாங்க. என்னது இவனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. ஆமாங்க, இவன் தான் அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அவன் கையில் பார்த்தீங்களா பெட்டி பெட்டியாக இங்கிட்ட எடுத்துகிட்டு போகிறான், அங்கிட்டு எடுத்துகிட்டு போகிறான். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. அவன் கையில் வச்சுருக்கிற பெட்டியெல்லாம் திறந்து பார்த்தா நிச்சயம் வந்து அவன் மாட்டுவானா இல்லையான்னு தெரிஞ்சிடும். தம்பி நல்லா தான் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேம் இங்கே வாப்பான்னு சொல்லி கணேசன் வந்து கூப்பிட்றாங்க. யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் வச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரேம், எதுக்கு சார் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. பரவாயில்லப்பா, எந்த வேலையாக இருந்தாலும் உங்ககிட்ட பேசணும், இங்கே வரியா?
பெட்டியை சைடில் வச்சுட்டு வரலான்னு பார்க்குறாங்க. இல்லைப்பா கையில் வச்சுருக்கிறதோட இங்கே வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் சந்தேகம் வந்திருக்குமோ, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சரி சமாளிப்போன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. வந்த உடனே என்ன சார் திடீர்னு கூப்பிட்ருக்கீங்க? தங்கச்சி கல்யாணம் சார், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு மட்டும்தான் வேலையெல்லாம் இருக்குது, இன்னும் நிறையா இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு நக்கல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். என்ன சார் கையில் பெட்டி பெட்டியாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்காக இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் பெட்டியில் என்ன வச்சுருக்கீங்க? ஆல்ரெடி இங்கே காணாமல் போயிருக்குன்னு நாங்கள்லாம் சந்தேகப்பட்டுட்ருக்கோம், உங்கள் கையில் அப்படி என்ன இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா? அப்போனா என் மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி பிரேம் வந்து வானத்துக்கு பூமி குதிக்கிறப்ப கணேசன் வந்து உள்ளே வந்துட்டாங்க. தம்பி சந்தேகம்னு வந்தால் கேட்குறதுல கொஞ்சமாவது அர்த்தம் இருக்குது, நீங்கள் அதை விளக்கி சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது, நீங்களாக சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் இந்த அளவுக்கு நீங்கள் என் மேலே சந்தேகப்படுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு பேரெதிர்ச்சியாக பாட்டமாகறாங்க. பார்த்தீங்களா இவரோட நடவடிக்கை பார்த்தா சந்தேகம் வருமா வராதான்னு சொல்லி மாறன் சொன்னோன்னே எனக்கே சந்தேகமாக தான் இருக்குன்னு அமுதா, மீனா, வெண்பாலேருந்து எல்லோரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கையில் வந்து ஒரு மூணு டப்பா வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு டப்பா வந்து திறந்து காட்டுறாங்க. இது என் தங்கைக்காக நான் வாங்கினது, எங்கள் வீட்டில் சொந்தமாக காசு போட்டு வாங்கினதுன்னு சொல்கிறாங்க. உடனே அந்த டப்பாவை சுற்றி வந்து பார்க்குறாங்க. சரி ஓகே, அதான் காட்டியாச்சுல போகலாமா? என்ன பிரதர் ஒன்று தானே காட்டியிருக்கீங்க, பாக்கி இருக்கிற ரெண்டு டப்பாவை திறந்து காட்டினா தானே நீங்கள் நல்லவர்னு அடிக்கடி நீங்களே சொல்லிக்கிறீங்களே, நாங்களும் வந்து ஒத்துப்போம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, சிபி இதெல்லாம் ரொம்ப டூ மச்சாக இருக்குது சிபி அப்படின்னு சம்யுக்தா பேசும்போது, மாப்பிள்ளை இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னா ஆரம்பத்திலேயே வந்து நிப்பாட்டினா சரி வராது, முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கணேசனும் மாறனும் வெளுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல பிரேம ரெண்டாவது டப்பாவும் வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்களா எல்லாம் எங்களோடது தான், இன்னொன்று இருக்கே பிரதர், அதையும் திறந்து காட்டுங்கன்னு சொன்னோன்னே அதையும் திறந்து காட்டுறாங்க. அதுலேயும் இல்லை, ஆனால் பிரேம் தான் எடுத்திருக்காருன்னு அவருக்கே வந்து தெரியுது. நல்ல வேளை வர வழியில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டதுனால நம்ம இப்போ மாட்டலைங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க பிரேம். போதுமா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எனக்கு ஒரு சந்தேகம், மூணு டப்பா காட்டினா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே வேற என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரேம் வந்து கேட்குறாங்க. எதுக்காக பின்பக்கமாக போனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அச்சோச்சோ இவன் பெரிய ஆளாக இருப்பான் போல இருக்கே நம்மளை விட, என்ன எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு விசாரிச்சுட்டு தான் நம்மளே வந்து கேள்வி கேட்குறானா, இல்லை பின்னாடி வந்து நம்ம கூட கடைக்கே வந்திருப்பானா, சரி எதுக்கும் ஏதாவது சொல்லி சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் பார்க்க டல்லாக இருந்துச்சுப்பா, அதனால தான் நான் கொஞ்சம் பாலிஷ் போடலான்னு சொல்லிட்டு பின்பக்கமாக வந்து போயிட்டு அப்படியே வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் எதுக்குங்க இது மாதிரிலாம் வந்து எடுக்க போகிறோம், அந்த நகை யாருக்கு வரக்கூடியது நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக அவங்க மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க.
என்ன தம்பி இவர் தான் காரணம்னு சொன்னீங்க? ஆமாம், இவனோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா திருட்டுத்தனமாக போனான் வந்தான், அதனால தான் எனக்கு இவன் மேலே சந்தேகம் வந்துச்சுன்னு நம்ம மாறன் தரப்பு நியாயத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எடுத்தவன் இங்கே தான் நிம்மதியாக வந்து இருக்கான், அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுது அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி நான் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம மாறன். அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம ஜெகதாம்பாள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தம்பி எனக்கு தெரிஞ்சு என்ன செய்கிறதுனே தெரியலப்பா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சி தரணும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு வரம் தரேன். அந்த பொருளை யார் கண்டுபிடிச்சி தரீங்களோ அவங்களுக்கு நான் என்ன கேட்டாலும் தரேன். திருப்பியும் அந்த ஒரு ஆபரணத்தை என் கண்ணு முன்னாடி காட்டிட்டீங்கன்னா அவங்களுக்கு யார் என்ன வந்து கேட்டாலும் தருவேன். இது இவங்க தான் கொடுக்கணும் அவங்க தான் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மண்டபத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பொதுவாக தான் நான் சொல்கிறேன். அதை விட நீங்கள் அதிகமாக பணம் கேட்டால் கூட நான் தரேங்கிற மாதிரி அந்த இடத்துல வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க நம்ம ஜெகதாம்பாள். இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்களே, எனக்கு தேவை நிம்மதி சந்தோஷம்தான், அதுக்கு எங்களோட எங்களோட பொருள் எங்ககிட்டயே திரும்பி வரணும், அதுக்காக தான் இப்படியெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி ஜெகதாம்பாள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் ஜெகதாம்பாள் சொல்கிற விஷயத்த வந்து கேட்குறாங்க. என்னவா இருக்கும், யாராக இருக்கும், நல்ல வேளை நம்ம மாட்டி இருக்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து தப்பிச்சாச்சுன்னு பிரேம் ஒரு பக்கம் இனிமேட் நம்ம புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிற மாதிரி யோசிக்கிறாப்புல.